கரூர்ல ஒரு இன்சிடென்ட் நடந்தது, உங்களுக்கு தெரியும், துயரமான சம்பவம். அந்த சம்பவம் இருக்கும்போது முதலமைச்சருக்கு அடுத்த ரேங்கில் இருக்குது துணை முதலமைச்சர். இங்க மக்கள் என்ன பாதிக்கப்பட்டாங்க, அந்த மக்களுக்கு என்ன உதவி செய்யணும், மருத்துவ சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க, அவருக்கு என்ன நல்ல சிகிச்சை அளிக்கக்கூடிய, அதையெல்லாம் பார்க்கல. வெளிநாட்டில் உல்லாச சுற்றுப்பயணம் போனார். இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே உடனே தனி விமானத்தில் துபாயிலிருந்து வந்து இறங்கினார் திருச்சியில. நேரா மருத்துவமனைக்கு போனார், மலர் வளையம் வெளிச்சார், நேரா திருச்சி போய் துபாய் போயிட்டார். இவரெல்லாம் நாட்டில் துணை முதலமைச்சர் இருப்பதற்கு சரிங்களா, நியாயமா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம 41 உயிர் இழந்திருக்கிறோம். பல பேர் அந்த கூட்டத்து நெரிசலில் அடிபட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வராங்க. அவர்களுக்கு இங்கிருந்து என்ன சிகிச்சை அளிக்க வேண்டும், அவர்களுக்கு என்னென்ன வசதி செய்து கொடுக்க வேண்டும், அது செஞ்சா ஒரு நல்ல அரசுக்கு அழகு, துணை முதலமைச்சருக்கு அழகு. அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நேரா பிளைட்ல வந்தாரு, இறங்கினாரு, கரூருக்கு வந்தாரு, மழை வளையம் வச்சாரு, நேரா கார்ல போய் பிளைட்ல ஏறி துபாய் போயிட்டார்.